கண்ணன் சங்கநாதம் ஊதிய பின் குருட்சேத்திர போர். இந்த கண்ணால் உணர்வுகளை நுகர்ந்து இந்த உயிரிலே எடுக்கப்ப அந்த உணர்வுகள் இயக்கப்படும் போதுதான் தன்னுடைய உள்நினைவுக்கும் நம் உடலிலே பதிவானதுக்கு அனைத்துக்கும் குருவா இருந்தாலும் அந்த உணர்வுக்கு அந்த குரு எதை எதை எடுத்தாலும் இது குருவா இருக்கின்றது. எதிர்மறையாக அறக்கப்படும் போதுதான் இது உணர்வாகி எதிரி வருகிறான் என்று குரு நம்மளுக்கு வழிகாட்டுறார். அப்போ இந்த வாழ்க்கையில் தீமையை அகற்றும் உணர்வின் தன்மை நாம் இப்போது இப்ப இந்த சொல்லிட்டு இந்த உணர்வு நாம் பதிவு செய்து விட்டால் இது குருவாகின்றது. அப்ப அந்த தீமையின் தன்மையை நாம் நுகர்ந்தறிவிக்கும் போது இந்த உணர்வுகளை பட்ட பின் எதற்கு நமக்குள் வைத்து குருவாக இருக்கின்றதோ அதனின் நினைவாற்றல் வரும்போது அதே குரு நமக்கு உணர்வாகி இந்த போர் முறையில் தீமைகளை வெல்லும் சக்தியாக பெறும். சொல்றவங்க கேள்விக்குங்க அர்த்தமாச்சுங்களா? அப்ப நம்முடைய உணர்வு பதிவு செய்யும் நிலைகள் கொண்டுதான் இது நாம பல நிலைகளை உருவாக்கினாலும் இந்த உணர்வாகும். ஏன்னா அவர் அப்பல கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்க குரு சக்தி கொடுத்தாரு, இதெல்லாம் இது பண்ணீங்க, உங்களுக்கு தொட்டு காமிச்சார் என்னமோ, எங்க வாழ்க்கையில பார்த்தா சண்டை போடுறது, பேப்பர்ல பாக்குறது, இதையெல்லாம் பார்த்தோன்னா கெட்டதிலேயே நாங்க நுகர்ந்துகிட்டே இருக்கிறோம். இப்ப எங்களுக்கு எப்பதான் நீங்க உங்களுக்கு குரு கொடுத்த சக்தி வச்சு நீங்க இதை செய்யிட்டீங்க, இப்ப எங்களுக்கு நீங்க எந்த வகையில கொடுக்குறீங்கன்னு கேட்டார் இல்லைங்களா? இப்ப நாம இப்போ எந்த வழியில இப்ப கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா, இந்த உணர்வு உங்களுக்குள் ஓம் என்று ஜீவனமாக்கி இந்த உணர்வு உடலில் சேர்க்கப்படும் போது இந்த குருவால் இந்த உணர்வு பதிவு செய்யப்படும் போது ஆக எல்லா நம் உடல்ல இருக்கிறது அனைத்துக்கும் குருட்சேத்திரமா அமைது நமது உயிர். நாம் கேட்டு வந்த உணர்வுகள் எதுவோ திருடருடைய நிலைகளை வரப்போகும்போது அதுவும் என்ன செய்யுது, நாம இந்த மாதிரி திருடனை பற்றி செய்தா அதை எப்படிங்கிற வேலை எனக்கு நம்மளை பிடிச்சு கொடுத்துருவாங்க. இந்த போர் செய்து அந்த குரு என்ன செய்யுது, அந்த உணர்வுக்கு தக்கவாறு இதை கழட்டி விட என்னது கழட்டி விட சொல்லுது. அதே சமயத்தில் நாம நியாயத்தின் நிலைகளை நமக்குள்ள இருக்கும்போது இது குருட்சேத்திர போர். இந்த திருடர்களை நாம் உணர்வுகள் கண்ட பின் அப்ப அது குருட்சேத்திரல போரா நடத்தி நமக்குள் பதிவு செய்த இந்த குரு அவனால் உருவாக்கப்பட்ட உணர்வுகள் அந்த ஞானத்தின் தன்மை கொண்டு நம்மை இயக்குகின்றது. அந்த உணர்வின் மனங்கள் ஆகப்படும் போது தன்னை பாதுகாக்கும் உணர்வு கொண்டு இந்த உணர்வுகள் நம்மை இயக்குது. சொல்றவங்களுக்கு அர்த்தம் இருக்கும். அதனாலதான் இது மூலக்கூறின் உணர்வின் தன்மையை உங்களுக்குள் ஆழ பதிவு செய்யும். இதுக்கெல்லாம் உங்களை இங்க வர சொன்னது. இந்த அலை எங்கேயும் பதியுது. நீங்க நண்பர்களிடத்துல பேசும்போது இதே உணர்வுகளை செய்தீங்கன்னா அவங்களையும் காக்குறீங்க, உங்களையும் காத்துக்கொள்ளும்.